ஜாலியா சுத்திட்டு இருந்தோம்.
ஐயோ.
இப்போ லாக் பண்ணி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, 3 மாசம் இங்கதான் இருக்கணும்னு நினைக்கும் போதே கடுப்பா இருக்கு.
டேய் மச்சான், வெறும் 3 மாசம் தான்டா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கட கடன்னு ஓடி போயிடும். ஏன் கவலைப்படுற?
தங்குறது கூட பிரச்சனை இல்லடா, ஆனா இந்த சாப்பாடு நினைச்சாதான் பயமா இருக்கு.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு.
ம்.
டேய் ரூபன், ஏன்டா உங்க மாமா இங்க வந்து வீடு கட்டி வச்சிருக்காரு?
மாமாக்கு தான் மச்சான் சொந்த ஊரு. அதுக்கு தான் மச்சான் சொந்த ஊர்ல ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாரு, கட்டிட்டாரு.
ஓ,
இப்போ ஃபேமிலியோட அப்ராட்ல செட்டில் ஆயிருக்காரு.
ஆஹா.
பாத்தியா, எப்படியோ இந்த வீடு நமக்கு யூஸ் ஆகுதுல்ல.
டேய் மச்சான், அப்ராட்ல என்னடா பண்ணிட்டு இருக்காரு உங்க மாமா?
அது ஒன்றும் இல்லை மச்சான், எங்க அப்பா அங்க எக்ஸ்போர்ட் பண்றத எங்க மாமா இம்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
ம். ஓ, உங்க அப்பாவை மாதிரி உங்க மாமாவும் வெயிட் பார்ட்டின்னு சொல்லு.
ஏன் உங்க அப்பா வெயிட் இல்லையா? அவங்க அப்பா என்ன மார்க்கெட்ல மூட்டையா தூக்கிட்டு இருக்காரு?
டேய், என்னடா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே நானே டென்ஷன்ல இருக்கேன். 3 மாசம் தினம் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போட்டு வரணும்.
ம்
இன்னைக்கே படாத பாடு பட்டோம். தினமும் அந்த மாதிரி கேபுக்காக என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுடா.
ம்.
இதுல சாப்பாடு பிரச்சனை வேற. எத்தனை நாளைக்குடா ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது?
சரி மச்சி, இப்போ என்ன பண்ணலான்ற?
சமைச்சு கொடுக்க ஆள் கிடைச்சா நல்லா இருக்கும். அப்புறம் துணியெல்லாம் வேற துவைக்கணும். பக்கத்துல ஏதாவது லாண்ட்ரி கடை இருந்தா சொல்லி வை.
ம்
ஆ, அப்படியே டெய்லி ஸ்டேஷன் போயிட்டு வரதுக்கு ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணிடு.
ம்.
அப்படியே 3 மாசத்துக்கு யாராவது வேலைக்காரங்களை பார்த்து அரேஞ்ச் பண்ணிடு.
3 மாசத்துக்கு யாரா மச்சி வேலைக்கு வருவா?
ம்
ஆ
சரி மச்சி, ஓகே, ட்ரை பண்ணுவோம்.
<laughs>
ம் ம்.
சரி, நானே போய் பார்க்கறேன்.
ஆ.
எல்லாத்துக்கும் இளிச்சவாயன் நான் தானே.
வணக்கம் சார்.
யார் வேணுங்க?
இங்க வீட்டு வேலை ஏதாவது கிடைக்குமா?
வேலையா?
ம்.
அப்படிலாம் எதுவும் இல்ல, கிளம்புங்க.
ம். தம்பி கொஞ்சம் வீட்ல யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்களேன்.
ஏன் என்னெல்லாம் பார்த்தா ஆளா தெரியலையா?
ம்.
வேலை எதுவும் இல்ல, கிளம்பு. சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. டேய், இங்கதான் இருக்கீங்களா?
அப்பா, ஏதோ ஒரு லேடி மச்சான் வீட்டு வேலை இருக்கான்னு கேட்டுச்சு, இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
யாரா? அடிங்க.
ஐயோ,
அறிவு இருக்கா உனக்கு?
லூசு பைய.
எவ்வளவு நேரம் அதை பத்தி என்னடா பேசிட்டு இருந்தோம்?
ஆமா இல்ல.
வீடு தேடி வந்தவங்களை விட்டான் பாரு. போ போ, எங்க இருந்தாலும் அவங்கள தேடி கூட்டு வா, போ.
ஆ,
போடா.
ஐயோ, போய் தொலைறேன்.
எல்லா விஷயத்துலயும் தெளிவா இருக்கான். இதை போய் கோட்டை விட்டுருக்கான் பாரு.
இம்சடா.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேரு ரஞ்சிதம். இங்க தான் பக்கத்து ஊர் எனக்கு. கொஞ்ச நாள் வயக்காட்டுல வேலை பார்த்தேன். அது எனக்கு செட் ஆகல. அதனால இங்க ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன்.
ஆள் வேணும், ஆனா 3 மாசத்துக்கு தான்.
ஆ, அது என்னங்க 3 மாசத்துக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, அதுக்கான சம்பளத்தை வாங்கிக்கோங்க.
சரிங்க, நான் 3 மாசத்துக்கே பாக்குறேன்.
ம். எங்கேயே தங்கி வேலை பார்க்க போறீங்களா இல்ல போயிட்டு வர போறீங்களா?
இல்லங்க, எனக்கு பக்கத்துல தான். நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க. அப்புறம் காலையில டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னரு.
ம். ம். ம்.
அது போக இந்த துணியை துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, வாரத்துக்கு ஒரு தடவை பாத்ரூம் கழுவிடணும்.
ம். ம்.
சரியா?
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடுறேன். எப்பத்துல இருந்து வேலைக்கு வரணும்?
என்னையிலிருந்தே வேலைய ஆரம்பிங்க.
சரிங்க.
ம்.
கிச்சன் எங்கெங்க இருக்கு?
அந்த பக்கம் இருக்கு பாருங்க.
ம்.
என்ன சமைக்க போறீங்க?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே நான் சமைச்சிடுறேன்.
ஆ, ம்.
சிக்கன் வாங்கி சமைச்சிடுங்க.
ம்.
ம்.
இங்க பக்கத்துல எதுவும் கறிக்கடை இல்ல. தெருமுனையில ஒருத்தங்க வீட்ல நாட்டுக்கோழி விக்கிறாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்துடுறேன்.
ம். ம். சரி. ம். இதை வச்சுக்கோங்க.
சரிங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மச்சான், சாப்பிட்றதுக்கே பிரச்சனைன்னு நினச்சோம். நம்ம நல்ல நேரம் சமைக்கிறதுக்கே ஒரு லேடி கிடச்சிருக்காங்க. இப்போதான் நிம்மதியாக இருக்குடா.
ஆமா ஆமா, நான் கூட 3 மாசம் ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடணுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க.
மச்சான், ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு. நான் நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு வண்டியை ரெடி பண்ணிடுறேன்.
ம்.
ம். ம். ஆ. ஆ, ஹலோ மூர்த்தியா?
ஆமாங்க.
நாளையிலேருந்து ஒரு 3 மந்த்ஸுக்கு கார் வேணும்.
எங்கே சார்? லோக்கல்லையா?
ஆ ஆமாங்க, காலையில் 9:30 மணிக்கு ஷார்ப்பாக இங்கே இருக்க பாருங்க.
ஓகே சார், உங்கள் லொக்கேஷன் மட்டும் அனுப்பிச்சி வைங்க, நான் ஷார்ப்பாக வந்துடுறேன்.
ஆ thanks Murthy.
Okay sir.
மச்சான், கார் ரெடிடா.
ஆ ஓகேடா.
எங்க கோழிய காணோம்?
அங்கேயே கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஆஹா.
ஆ. ம். மாமு,
ஆ?
ஃபிகரு நறுக்குன்னு இருக்குதுல்ல?
3 மாசம் கடுப்பா இருக்குமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லடா, இப்ப நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைச்சிருக்குல்ல.
டேய் எப்பா டேய், ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கோம். திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடாம கம்முன்னு கிடங்கடா.
இவன் வேற,
தேவையில்லாம ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்க.
இவன் ஒரு தொட நடுங்கி.
ம். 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 ஆ. ம். ஆ.
ம்.
கொஞ்சம் தாகமா இருக்கு. கிச்சனுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம். பேர் என்ன சொன்ன?
ரஞ்சிதம்.
ஓ! பா! ரஞ்சிதம். Nice name.